யாழில் சமய தலைவர்களை சந்தித்த கிராமிய அபிவிருத்தி அமைச்சர். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை போலீஸ் தரப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் செவ்வந்தி குழு கூறிய புதிய தகவல். கத்தோலிக்க சமூகத்தை ஏமாற்றிய அனுர அரசாங்கம், சஜித் கேள்வி. வவுனியா ஆயுத விவகாரம் கைது செய்யப்பட்ட தமிழர்கள் மூவரும் கைகாட்டிய குற்றவாளி. நீதித்துறையில் களையெடுப்பு ஆரம்பம், வீட்டுக்கு அனுப்பப்பட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி உட்பட இருபது பேர். வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை தவிசாளரின் முக்கிய அறிவிப்புகள். அச்சுவேலி கைத்தொழில் பேட்டைக்கு விஜயம் செய்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள். மன்னாருக்கு காற்றாலை ஏற்றிச் சென்ற வாகனம் திருகோணமலையில் விபத்தில் சிக்கியது. யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்ட கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலேகே மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலையும் நாகவிகாரையும் தரிசித்து சமய தலைவர்களை சந்தித்து ஆசிகளை பெற்றார். இவ்வேளையில் அமைச்சர் முழு நாடும் ஒன்றாக என்னும் தேசிய வேலை திட்டம் குறித்து சமய தலைவர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். சமய தலைவர்கள் நாட்டின் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்துக்கான இத்தகைய முயற்சிகள் பாராட்டத்தக்கவை என்றும் அதற்காக தங்களின் முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்குவதாக தெரிவித்தனர். நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன், யாழ் மாநகர சபை உறுப்பினர் கபிலன், கட்சி உறுப்பினர், அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். தற்போதுள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் குறித்து பகுப்பாய்வு செய்த பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேவையான பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை போலீஸ் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கூடுதல் பாதுகாப்பு தேவைப்படும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான எழுத்துப்பூர்வ கோரிக்கையை சமர்ப்பிக்கலாம் என போலீஸ் தரப்பு அறிவித்துள்ளது. அதன்படி அவர்கள் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை ஆராய்ந்த பிறகு கூடுதல் பாதுகாப்பு அவசியம் என்பது உறுதி செய்யப்பட்டால் அந்த பாதுகாப்பை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என போலீஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தங்கள் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக கைத்துப்பாக்கிகள் வழங்குமாறு கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் ஐந்து பேரால் திட்டமிடப்பட்டமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்களிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி கெகல்பத்திர பத்மி, கமாண்டோ சலிந்து, தருண், இசாரா செவ்வந்தி மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்திய சமிந்த டில்சான் ஆகியோர் இந்த கொலையின் மூளையாக செயற்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஐந்தாம் எண் மஜிஸ்திரேட் நீதிமன்ற மண்டபத்தில் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முழு கத்தோலிக்க சமூகத்தையும் அனுர அரசாங்கம் ஏமாற்றிவிட்டது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கம்பகா மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை வேட்பாளர்களுக்கான சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். நாட்டு மக்கள் தற்போது ஏமாற்றமடைந்து போயுள்ளனர். மாற்றத்தை எதிர்பார்த்து புதிய முறைமைக்கு வாக்களித்த லட்சக்கணக்கான மக்கள் மாகாண சபை தேர்தல்கள் மூலம் இதைவிட சிறந்த மாற்றீடும் வலுவான புதிய பாதையும் உதயமாகும் என எதிர்பார்ப்பில் காத்துக் கொண்டிருக்கின்றனர். கட்சியின் அடையாளத்தை பாதுகாத்துக் கொண்டே நாட்டுக்காக ஒன்றுபட வேண்டிய இடத்தில் ஒன்றுபடுவதும் இணைந்து பணியாற்ற வேண்டிய இடத்தில் இணைந்து பணியாற்றுவதுமாக முக்கியமானதாக அமைந்து காணப்படுகின்றன. ஐந்தரை வருடங்களேயான ஐக்கிய மக்கள் சக்தி தற்போது ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் முப்பத்தொன்பது உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்களையும் இருபத்தொரு பிரதி தவிசாளர்களையும் தன்னகத்தை கொண்டுள்ளது. நாட்டில் உள்ள முன்னூற்று நாற்பது உள்ளூராட்சி மன்றங்களில் நூறுக்கும் மேற்பட்டவற்றின் தவிசாளர் பதவி எதிர்க்கட்சிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஜனாதிபதி பதவியையும் பாராளுமன்ற பெரும்பான்மை பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரமும் அரசிடம் இருக்கும் போது இந்த அரசாளுகை இயலாமையால் வீழ்ச்சி பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. தற்போதைய அரசு நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. இந்த அரசு முழு சமூகத்தையும் ஏமாற்றியுள்ளது. ஏப்ரல் மாதம் ஆகும் போது உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பாக சுப செய்தியொன்றை சொல்வோம் என அரசு தெரிவித்தது. ஆனால் இதுவரை அந்த சுப செய்தி வெளிவரவில்லை. தற்போதைய அரசு முழு கத்தோலிக்க சமூகத்தையும் ஏமாற்றியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான தகவல்களை இந்த அரசும் மறைப்பது பெரும் பிரச்சனையாக காணப்படுகிறது என தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் கிரிபத்கொட உள்ளிட்ட பகுதிகளில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் பிரபீன் என்ற பாதாள உலக குற்றவாளி தொடர்பு இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள மூவரிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் சந்தேக நபரான பிரவீன் தற்போது வெளிநாடொன்றில் தலைமறைவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். சமீபத்தில் இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மூன்று தமிழர்கள் கட்டுநாயக்காவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். வல்வெட்டித்துறை பகுதியில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தில் இந்த மூன்று சந்தேக நபர்களும் தொடர்புடையவர்கள் என கூறப்படுகிறது. இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டுகள் விடுதலை புலி அமைப்பால் மறைத்து வைக்கப்பட்டவை என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வவுனியா மற்றும் கிரிபத்கொட பகுதிகளில் ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவங்களிலும் சந்தேக நபர்கள் ஈடுபட்டுள்ள குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மூன்று சந்தேக நபர்களையும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் விதிகளின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்ற நிலையில் தற்போது பிரவீன் என்ற நபர் தொடர்பான விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உயர் நீதிமன்ற நீதிபதி, நீதிபதிகள் மற்றும் மாவட்ட நீதிபதிகள் உட்பட நீதித்துறை சேவை ஆணையகத்தின் இருபது அதிகாரிகள் தங்கள் பணிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் ஏழு பேர் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மற்றவர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் அல்லது கட்டாய ஓய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். குறிப்பிட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜனக டி சில்வா முன் விசாரணை எதிர்கொள்கிறார். நீதித்துறை சேவையில் உள்ளவர்களுக்கு எதிராக செயற்பட்ட பொது புகார்கள் குறித்து நடாத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து இந்த பணி நீக்கம் இடம்பெற்றுள்ளது.
தவறான செயல்களில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்ட ஓய்வு பெறும் வயதை நெருங்கியவர்களுக்கு சேவையிலிருந்து ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஊழல் போன்ற கடுமையான குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்பவர்கள் விடயத்தில் குற்றப்பத்திரிகைகள் சமர்ப்பிக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்கு பிறகு அவர்கள் ஒரு குற்றத்தில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் தலைமை நீதிபதி பிரதி பத்ம சூரசேன தலைமையிலான ஜேஎஸ்சியில் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். தற்போது உயர் நீதிமன்றத்தில் பத்து வெற்றிடங்கள் உள்ளன. அதே நேரத்தில் நீதவான் நீதிமன்றம் மற்றும் மாவட்ட நீதிமன்றங்களில் அறுபது வெற்றிடங்கள் உள்ளன. தவறு செய்ததாக கண்டறியப்பட்டவர்கள் இனி நீதி சேவையில் வைத்திருக்கப்பட மாட்டார்கள் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாடு பூராகவும் இரண்டு நாட்கள் சுகயீன விடுமுறை போராட்டம். ஆசிரியராகும் பணியை உறுதிப்படுத்தும் வரை போராடுவோம் எனவும் ஆசிரியராகும் பணியை உறுதிப்படுத்தி தருமாறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இரண்டு நாட்கள் நாடளாவிய ரீதியில் சுகயீன விடுமுறை போராட்டத்தினை இன்றைய திகதி முதல் மேற்கொள்ள உள்ளனர். இலங்கை பட்டதாரிகள் சங்கத்தின் தலைவர் கணேசன் அனிட்டன் கையொப்பமிட்டு கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமக்கான ஆசிரியர் நியமனத்தை உறுதிப்படுத்தி தராமல் கடந்த ஐந்து வருடங்களாக அபிவிருத்தி உத்தியோகத்தர் என்னும் நியமனத்தின் ஊடாக நாம் கற்பித்தல் நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாகவும் தமக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய திகதியும் நாளைய நாளும் நாடளாவிய ரீதியில் சுகயீன விடுமுறை போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை முன்வைத்து கடந்த ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்பாக ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்ததுடன் அதன் தொடர்ச்சியாக சுகயீன விடுமுறை போராட்டத்தையும் முன்னெடுக்க உள்ளனர். இலங்கை முழுவதும் பதினாறாயிரத்து அறுநூறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பாடசாலைகளில் இணைக்கப்பட்டு கற்பித்தல் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருவதுடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஐந்து கல்வி வலயங்களில் ஆயிரத்து நானூறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை எல்லைக்குள் கட்டுமான பணிகளை மேற்கொள்வோர் சபையின் முன் அனுமதி பெற்று மேற்கொள்ளுமாறு வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை தவிசாளர் குமாரசுவாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட கட்டுமான பணிகளை மேற்கொள்வோர் சபையின் முன் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு சபை அனுமதிக்கும் இடத்தை தாண்டி அவர்கள் கட்டுமான பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி கட்டுமானத்தை இடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சியின் இளம் தலைவர்கள் நேற்றைய தினம் அச்சுவேலி கைத்தொழில்பேட்டைக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். பதினான்கு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இளம் அரசியல் தலைவர்கள் குழு குறித்த விஜயத்தை மேற்கொண்டது. இந்த விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொள்ளும் நோக்கத்துடன் வருகை தந்த குறித்த குழுவினர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து காங்கேசன்துறை வரை புகையிரதத்தில் பயணித்து காங்கேசன்துறை துறைமுகம், மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் மற்றும் பலாலி விமான நிலையம் ஆகியவற்றுக்கு சென்று அங்குள்ள அபிவிருத்தி நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்தனர். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் அச்சுவேலி கைத்தொழில்பேட்டைக்கு விஜயம் மேற்கொண்டு கைத்தொழில் நிலைமைகள் தொடர்பில் பார்வையிட்டனர். வடக்கின் பொருளாதார நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் முகமாக குறித்த விஜயம் இடம்பெற்றுள்ளது.
கைத்தொழிற்பேட்டை விஜயத்தின் போது எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைத்துப்பாக்கி கோரியமை தொடர்பாக சுமந்திரம் ஊடக சுமந்திரனிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போது இதற்கு பதிலளித்த சுமந்திரன், கைத்துப்பாக்கிகளை பாவிக்க தெரியாதவர்களுக்கு வழங்கினால் விபரீதம் நிகழும், இது தொடர்பில் எதுவும் கூற முடியாது என தெரிவித்தார். திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னாருக்கு காற்றாலை ஏற்றிச் சென்ற வாகனம் நேற்று துறைமுகத்தின் வெளிப்புற வாயில் அருகே கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இவ்வாறு வாகனம் விபத்துக்குள்ளாகியதால் திருகோணமலை துறைமுக வளாகத்தில் உள்ள புத்த கோவில் மற்றும் ஒரு கொள்கலன் கட்டிடத்துக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் வாகனத்தின் ஓட்டுநர் மற்றும் பயணி காயமடைந்துள்ளார். அண்மை காலமாக குறித்த துறைமுகத்திலிருந்து மன்னார் நோக்கி காற்றாலைகள் எடுத்துச் செல்லப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு மக்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.